வணக்கம், நான் டாக்டர் செல்வராஜ், கோயம்புத்தூர் kongunad hospital பொதுநல மருத்துவர். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, பிபி அல்லது ப்ரெஷர்னு சொல்ற ரத்த கொதிப்பு அல்லது ஹைப்பர் டென்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். ரத்த கொதிப்புனா என்ன? நார்மலாக நம்ம உடம்புல வந்து ரத்தம் சீராக பாயறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ரத்த அழுத்தம் தேவைப்படுது. அது அதிகப்படும் போது தான் நம்ம வந்து அதை உயர் ரத்த அழுத்தம் அல்லது ரத்த கொதிப்புன்னு சொல்கிறோம். நார்மல் பிளட் ப்ரெஷர் அல்லது ரத்த அழுத்தம் வந்து நூற்றி இருபது பார் எண்பது. மேலே இருக்கிற நூற்றி இருபது வந்து சிஸ்டோலிக் பிபி அல்லது சுருக்கழுத்தம்னு சொல்லுவோம். கீழே இருக்கிற எண்பது டயஸ்டோலிக் பிபி அல்லது விரிவழுத்தம்னு சொல்லுவோம். பிளட் ப்ரெஷர் நூற்றி நாற்பது பார் தொண்ணூறுக்கு மேலே இருக்கும்போது நம்ம ரத்த கொதிப்புன்னு சொல்கிறோம். இந்தியாவில் வந்து இந்த ரத்த கொதிப்பு நோய் ரொம்ப காமனாக இருக்குங்க. நாலில் ஒருத்தருக்கு வந்து ரத்த கொதிப்பு நோய் காமனாக இருக்குது. அந்த ரத்த கொதிப்பு நோய் அவங்களுக்கு தெரியாமையே கூட இருக்கலாம். ரத்த கொதிப்பு வர்றதுக்கான காரணங்கள் பார்த்தோம்னா, அதிக உடல் எடை, அதிக கொழுப்பு பண்டங்களை உண்தல், புகைப்பிடித்தல், மது பழக்கம், உடற்பயிற்சி செய்யாமை, மரபணுக்கள் மூலம் வருதல், மன அழுத்தம், உணவில் அதிக உப்பு எடுத்துக்கொள்ளுதல், நார்ச்சத்து குறைவாக எடுத்துக்கொள்ளுதல் போன்ற காரணங்களால் இரத்த கொதிப்பு ஏற்படுகிறது. இப்போ சாதாரணமாகவே வயசாகும் போது வந்து நம்ம இரத்த குழாய்கள் வந்து அதனுடைய ஜவ்வு தன்மையை வந்து இழக்கிறதுங்க. அப்படி இழக்கும் போது வந்து இரத்த நாளங்கள் சுருங்கிறதுனால இரத்த கொதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இரத்த கொதிப்புல ரெண்டு டைப்ஸ் இருக்கு. First primary or essential hypertension. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்த்துக்கு primary or essential hypertension வருது. இது எந்தவித காரணம் இல்லாமல் வருவது. செகண்டரி ஹைப்பர் டென்ஷன் ஐந்து சதவீதம் பேர்த்துக்கு வருவது. செகண்டரி ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கான காரணங்கள் சிறுநீரக நோய்கள், நாளமில்லா சுரப்பிகள் பாதிப்பு மற்றும் கர்ப்ப காலத்தில் வரும் இரத்த கொதிப்பு போன்றவை. இரத்த கொதிப்புக்கான அறிகுறிகள் என்னன்னு பார்த்தோம்னா, முக்காவாசி பேர்த்துக்கு இரத்த கொதிப்புக்கு அறிகுறிகளே இருக்காது. சிலருக்கு தலைவலி, தலை சுற்றல், வாந்தி போன்ற அறிகுறிகள் தென்படும். இரத்த கொதிப்பை இப்போ எப்படி கண்டறிவது? பிபி மானிட்டரிங் மிஷின்ஸ் நம்ம சாதாரணமாக மெடிக்கல் ஸ்டோர்லேயே சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வாங்கி வச்சு நம்ம வீட்டிலேயே பார்த்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ரத்த கொதிப்பு இருக்கிறத கண்டுபிடிச்ச உடனே சில டெஸ்ட்டுகள் பண்ண வேண்டியது இருக்கும். இசிஜி, எக்கோ, ரத்தத்தில் கொழுப்பு சத்து பார்க்கறது, தைராய்டு டெஸ்ட்டு போன்ற சில டெஸ்ட்டுகள் பார்க்கணும். ரத்த கொதிப்பை கண்ட்ரோல் பண்ணலாம் வர பாதிப்புகளை பற்றி பார்ப்போம். மாரடைப்புன்னு சொல்கிற ஹார்ட் அட்டாக்கு, பக்கவாதம், மூளையில் ரத்த குழாய் கசிவு ஏற்படுவது, கண் பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு போன்றவை ஏற்படும். ரத்த கொதிப்பை வராமல் தடுக்கிறதுக்கு எப்படின்னு பார்ப்போம். உணவுல வந்து உப்பை குறைக்கணும், கொழுப்பு பண்டங்களை குறைவாக உண்ணணும், புகைப்பிடித்தல், மது பழக்கங்கள் போன்றவற்றை தவிர்க்கணும், முறையாக உடற்பயிற்சி செய்யணும். அட்லீஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் முப்பது நிமிஷம் டெய்லியும் வாக்கிங், பிரிஸ்க் வாக்கிங், நல்லா கை வீசி நடக்கணும். யோகா, தியானம் போன்றவற்றை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது ரத்த கொதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அட்லீஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டினாச்சு பிபி வந்து செக் பண்ணணும்.
ஒன்ஸ் ரத்த கொதிப்பு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டால் மாத்திரைகள் கரெக்டாக எடுத்துக்கணும், ஃப்ரீக்வெண்ட்டாக ஹெல்த் செக்கப் போய்க்கணும். இந்த மாதிரி செய்யும்போது வந்து ரத்த கொதிப்பு வர்றதை நம்ம தவிர்க்க முடியும். ரத்த கொதிப்பு வந்ததுக்கப்புறமும் நம்ம உடலை வந்து கரெக்டாக பாதுகாத்து காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து தப்பிச்சுக்க முடியும். ரத்த கொதிப்பை பற்றி இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கொடுத்த இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருங்க.